உத்தரமேரூர் வட்டம் சாலவாக்கம் ஊராட்சியில் மாவட்ட கலெக்டர் தலைமையில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு திட்ட முகாம். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அனைத்து கிராம ஊராட்சிகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்று வருகிறது. இந்த முகாமில் பொதுமக்களிடமிருந்து பல்வேறு மனுக்கள் பெறப்பட்டு அதற்கு உடனடியாக தீர்வு காணப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக உத்தரமேரூர் தொகுதி சாலவாக்கம் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலைசெல்வி, உத்தரமேரூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் தலைமையில் நடைபெற்ற இம்முகாமில் பொதுமக்களிடம் 560 கோரிக்கை மனுக்கள் பெறப்பட்டன. தேர்ந்தெடுக்கப்பட்ட பயனாளிகளுக்கு உடனடி தீர்வாக கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் 125 பயனாளிகளுக்கு பணித்தரவு ஆணை வழங்கப்பட்டன. பட்டா நகல் மற்றும் முதலமைச்சரின் மருத்துவ காப்பீடு அட்டைகள், மகாத்மா காந்தி தேசிய வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் 100 பயனாளிகளுக்கு பணிக்கான புதிய அட்டைகள், தமிழக முதல்வரின் மருத்துவ காப்பீடு அட்டைகள் வழங்கப்பட்டன. மீதமுள்ள மனுக்கள் மீது துறை சார்ந்த அதிகாரிகள் உரிய விசாரணை செய்து 30 நாட்களுக்குள் தீர்வு காண மாவட்ட கலெக்டர் கலைசெல்வி உத்தரவிட்டார். இச்சிறப்பு முகாமில் மாவட்ட வருவாய் அலுவலர் வெங்கடேஷ், உத்தரமேரூர் வட்டாட்சியர் தேன்மொழி, உத்தரமேரூர் ஒன்றிய குழு தலைவர் ஹேமலதா, துணைத் தலைவர் வசந்தி, வட்டார வளர்ச்சி அலுவலர் லோகநாதன், ஊராட்சி மன்ற தலைவர் சத்யா சக்திவேல், திமுக ஒன்றிய செயலாளர் குமார் உட்பட பல்வேறு அரசு துறை சார்ந்த அலுவலர்கள் திரளானோர் பங்கேற்றனர்.